எந்த ஒரு இஸ்லாமிய குடும்பமும் சிறந்த ஒரு குடும்பமாக மிளிருவதற்கு அந்த குடும்பத்தில் வந்து பிரார்த்தனை இருக்க வேண்டும், துஆ உள்ள ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். எத்தனை பேருக்கு எங்கெல்லாம் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எத்தனை பேருக்கு பாடம் விளங்கிட்டா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இந்த துஆ உங்கள்ட்ட எப்ப இருக்கணும்? திருமணம் முடிக்க முந்திருந்தே இந்த துஆ எங்கட லைஃப்ல இருக்கணும். யா அல்லாஹ் எனக்கு எங்கள் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்கள் அதாவது குடும்பத்தவர்களிலிருந்து பிள்ளைகளிலிருந்து பரம்பரையிலிருந்து குர்ரத அயுன் நல்ல கண் குளிர்ச்சியை எங்களுக்கு என்ன தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சமுடையவர்களுக்கு எங்களை முதலானவர்களாக ஆக்கி வைப்பாயாக என்று நம்ம துஆ கேட்கணும். துஆ என்பது நம்ம இந்த குடும்பத்தை சீர் செய்வதற்காக இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதி. கணவன் அதை கேட்க, மனைவி அதை கேட்க, இப்படி தொடர்ச்சியான ஒரு வாழ்க்கை அந்த குடும்பத்தில் அந்த துஆ இருக்குமாக இருந்தால் ஒரு பெரிய வளர்ச்சியை காணலாம்.